Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மார்ச் மாதம் பிறக்கும்போது ராசியிலேயே சூரியன் புதனும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாயும், பஞ்சம பூர்வ ஸ்தானத்தில் ராகுவும், 10ஆம் இடத்தில் குருவும், 11ஆம் இடத்தில் சனியும் கேதுவும், 12ஆம் இடத்தில் சுக்கிரனும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் 13ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்திற்கும், 15ஆம் தேதி சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும், 22ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கும் வருகை தர இருக்கிறார்கள். இந்த கும்பராசியை பொறுத்தவரை இந்த மாதத்துல மிக மிக யோகமான பலன்கள், மிக நல்ல அதிர்ஷ்டமான அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போறது. ராசியிலேயே பஞ்சமாதிபதி புதனுடைய சஞ்சாரமும் சப்தமாதிபதி சூரியனுடைய சஞ்சாரமும் அமைந்திருக்கிறது. ராசியை உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானை மூணாம் பார்வையினால பார்த்து அருள் செய்கிறார். ராசிக்கு உங்களுடைய சுகாதிபதி பாக்யாதிபதி சுக்கிரன் வருகை தர இருக்கிறார். ராசியிலேயே சூரியன் புதன் அமைந்திருக்கிறதுனால உங்களுடைய அறிவு கூர்மை வெளிப்படும். எந்த ஒரு சங்கடமான சூழ்நிலையிலும் உங்களுடைய சமயோஜித புத்தி என்பது வெளிப்படும், உங்களுடைய நுண்ணறிவு வெளிப்படும். குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகள், கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் நீங்கிவிடும். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு நல்ல முடிவிற்கு வந்து சேரும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு மிக மிக ஒரு யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமான ராகு பகவான் இருக்கிறதுனால குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் முன்னோர்கள் ஆசீர்வாதமும் மிக பரிபூர்ணமாக அமைந்திருக்கிறது. உங்களுடைய அஷ்டமாதிபதி புத பகவான் ராசியில சஞ்சாரம் செய்யறதுனால வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயன்படுத்துவது நன்மையை கொடுக்கும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு, வாழ்க்கை துணையினுடைய வாழ்வில் முன்னேற்றம், அவர்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலம் தரும் வகையில் அமைந்திருக்கிறது. தொழில் ஸ்தானம் மிக வலிமையா இருக்கு. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் பெறுவதற்கும் கிரக சூழ்நிலைகள் அனைத்தும் அனுகூலமாக இருக்கிறது. செவ்வாயினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆட்சி அதிகாரமிக்க அரசியலில் இருக்கிறவங்க, ஆட்சி அதிகாரமிக்கத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய தொடர்பும் அவர்கள் மூலம் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். லாபஸ்தானம் மிக மிக வலிமையா இருக்கு. சுப விரய செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். பெண்களுக்கு பார்த்தோம்னா 22ஆம் தேதிக்கு பிறகான காலகட்டம் மிக மிக அனுகூலம் தரும் காலகட்டம். அந்த மாதிரி மாணக்கர்களை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய அபரிமிதமான நல்ல பலன்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றத்தை நீங்கள் காண்பீர்கள், உணர்வீர்கள். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். நன்றி, வணக்கம்.